அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த அற்புதமான காலை வேளையிலே பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா 29ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை. என்ன அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்கள். இனி என்ன? அதுக்கு முன்னால் என்ன நடைபெற்றிருக்கிறது? ஆபிரகாமை மீட்டு கொண்ட கர்த்தர் இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். ஆபிரகாம் மீட்கப்பட்ட ஒரு மனிதனாக இருந்தான். அவர் எங்கேயோ தூரமாய் வாழ்ந்த அவனை ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1-4 வசனங்கள் வரை ஆண்டவர் கூப்பிட்டார். உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் வீட்டையும் உன் தகப்பன் வீட்டை விட்டுவிட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போய் என்று அவனை மீட்டு கொண்டார். ஒரு மனிதனை ஆண்டவர் மீட்டுக் கொள்ளும் பொழுதுதான் அவர் சந்ததியே வெட்கப்படாமல் இருக்கும். அதனால்தான் அந்த வசனத்தில் ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களை, இந்த உலக பாவ பழக்கத்திலிருந்து நீங்கள் மீட்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே வெட்கப்படாமல் இருக்க முடியும். வேதத்திலே ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், மார்க்கு 10ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம். அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனையே கொடுக்க வந்தார். எதற்காக? ஜனங்களை மீட்க வேண்டும் என்பதற்காக தன் சொந்த இரத்தத்தை சிந்திருக்கின்றார். அந்த இயேசுவிடத்தில் வரும் பொழுது ஆண்டவர் நம்மை மீட்டுக் கொள்கின்றார். நம்ம மீட்டுக் கொள்ளும் பொழுது நாம் வெட்கப்பட்டு போகாமல் இருப்போம். என்ன அற்புதமான விஷயம்! நீங்கள் மீட்கப்பட வேண்டும். பாவ சாபத்திலிருந்து அவர் இரத்தத்தினாலே மீட்கப்பட வேண்டும். நீங்களும் நானும் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர் சொந்த ஜீவனையே கொடுத்திருக்கின்றார். வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டீர். எங்களை தேவனுக்கென்று இரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டீர். ஆம், ஆண்டவர் இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை என்று சொன்னார். ஆம், தேவன் அந்த யாக்கோபு வம்சத்தை மீட்டுக் கொண்டார். உங்களையும் என்னையும் அந்த இரத்தத்தினாலே மீட்கும் பொழுது, தேவனுக்கென்று அந்த சொந்த இரத்தத்தினாலே மீட்கும் பொழுது நான் வெட்கப்படாமல் இருப்போம். தம்பி, அம்மா, ஐயா, உங்க வாழ்க்கையில ரொம்ப வெட்கத்தை அனுபவிச்சிட்டீங்களா? ரொம்ப துன்பத்தை அனுபவிச்சிட்டீங்களா? கண்ணீரை அனுபவிச்சிட்டீங்களா? வாழ்க்கையே சாபமா போயிட்டா? மனம் உடைஞ்சிட்டீங்களா? இங்க மீட்கப்பட வேண்டும். உங்களையும் என்னை மீட்பதற்காகத்தான் இயேசு தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார். எதற்காக? தேவனுக்கென்று தன் சொந்த இரத்தத்தினாலே மீட்கும் பொருளாக ஆண்டவர் வந்தார். உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய கண்ணீரை துடைப்பார், உங்களை சிநேகிக்கிறார் அவர். அந்த இயேசுவிடத்தில் வாருங்கள், அற்புதம் நடக்கும். உங்களை கைவிட மாட்டார். இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை. மீட்கப்பட்டால் வெட்கமே இல்லை. ஒரு நாள் இரத்தத்தினால கழுவப்பட்டு விடுங்கள். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனை பலன் வரும், நிச்சயமாய் வரும். அற்புதம் நடக்கும். ஒரு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை. ஏன்? ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் இனி யாக்கோபு வெட்கப்படுன்னு சொல்கிறார். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க ரத்தத்தினாலே மீட்டு விடுங்க. பாவ சாப ரோக நோயிலிருந்து மீட்டு அவர்களை வெட்கத்தை மாற்றி அற்புதங்களை செய்யுங்கப்பா, செய்யுங்க. ஒரு கண்களில் வடிகிற கண்ணீரை தொடைங்க, வெட்கத்தை மாற்றி போடுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.